ராமநாதபுரத்தில் நடைபெறும் அரசு விழாவில் நூற்று எழுபத்தாறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
அடுத்ததாக நூற்று எழுபத்து ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான நூற்று ஒன்பது முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக ராமநாதபுரத்தில் கடந்த நான்கு
கூடுதல் மற்றும் கள விவரங்களை செய்தியாளர் சோனை முத்தன் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் சோனை முத்தன், எவ்வளவு முடிவுற்ற பணிகள் தொடங்கி வைத்திருக்கிறார், என்னென்ன திட்டங்கள், விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது ராமநாதபுரத்துல இன்று அரசு நிகழ்ச்சியில பங்கு பெறுவதற்காக தமிழக முதல்வர் தற்போது மேடைக்கு வருகை தந்து பல்வேறு முடிவுற்ற திட்டப்பணிகளுக்கும் புதிய திட்டங்களுக்கும் தற்போது அடிக்கல் நாட்டியுள்ளார். ராமநாதபுரத்திற்கு இரண்டு நாள் அரசு நிகழ்ச்சியாக தமிழக முதல்வர் நேற்று மதுரையிலிருந்து சாலை மார்க்கமாக ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலக பகுதியில் உள்ள விருந்தினர் மாளிகைக்கு வருகை தந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று காலை மீனவ சங்க பிரதிநிதிகள் மற்றும் ராமேஸ்வரம் யாத்திரை பணியாளர் சங்க நிர்வாகிகளை சந்தித்துள்ளார். தற்போது ராமநாதபுரம் பேராவூர் அருகே இந்த புல்லாக்குடி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட மேடையில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தற்போது வருகை தந்து பல்வேறு திட்டப்பணிகளுக்கு உண்டான அந்த அடிக்கல் நாட்டு விழா மற்றும் முடிவுற்ற திட்டப்பணிகளை துவக்கி வைக்கும் விழாவில் வந்து துவக்கி வைத்தாரு. இதில் வந்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன், கே கே சார் மற்றும் பெரிய கருப்பன் உள்ளிட்ட அமைச்சர்களும் கலந்து கொண்டுள்ளனர். சுமார் வந்து எழுநூத்தி முப்பத்தி எட்டு கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களை இன்று வழங்கினார். குறிப்பாக ஐம்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு, அதாவது பல்வேறு துறைகளின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பயனாளிகளுக்கு இந்த திட்டங்களையும் இன்னும் சற்று நேரத்தில் வழங்க உள்ளார். குறிப்பாக இந்த ராமநாதபுரத்தில் புதிதாக கட்டப்பட்டு மாவட்ட மக்களின் எதிர்பார்ப்பாக இருந்த அந்த புதிய பேருந்து நிலையம் சுமார் இருபது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்தையும் தற்போது துவக்கி வைக்க வைத்துள்ளார். இன்னும் சற்று நேரத்தில் பல்வேறு பயனாளிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்க உள்ளார். இதில் வந்து மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கின்றனர். ஏராளமான பயனாளிகள் மேடை முன்பாக அமர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். தமிழக முதல்வர் வந்து இந்த திட்டங்களை வழங்கிய பிறகு மீண்டும் பன்னெண்டு மணி அளவில் சாலை மார்க்கமாக மதுரை சென்றுள்ளார்.
நன்றி சோனை முத்தன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.